திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பழவேற்காடு லைட் ஹவுஸ் குப்பம் ஊராட்சியில் அடங்கிய கூனங்குப்பம், திருமலை நகர், செம்பாசிப்பள்ளி குப்பம், கலங்கரை விளக்கம், நடுக்குப்பம் ஆகிய 5 கிராமங்களைச் சேர்ந்த மீனவ கிராம மக்கள் தங்களது கிராமத்திற்கு சுடுகாடு வசதி சாலையை ஏற்படுத்தி தர வேண்டுமென ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷிடம் முறையிட்டு தங்களது மனுவினை வழங்கினர். பொன்னேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பழவேற்காடு லைட் ஹவுஸ் குப்பம் ஊராட்சியைச் சேர்ந்த கூனங்குப்பம், திருமலை நகர், செம்பாசிப்பள்ளி குப்பம், கலங்கரை விளக்கம், நடுக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த மகாசபை சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுடுகாட்டிற்கு சாலை அமைத்து தர கோரிக்கை மனுவை இன்று அளித்தனர். மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ் மனுவை பெற்றுக்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக மீனவ கிராம மக்களிடம் உறுதியளித்தார்.